இன்று நாம் பார்க்க போகும் பகவத்கீதை தொடரில் பகவத்கீதையின் தோற்றம் பற்றி தான் பார்க்க போகின்றோம். மகாபாரதத்தில் குருஷேத்திர போர் நடைபெற்று கொண்டிருக்கும் இடத்திற்கு சென்ற அர்ஜுனன் போர் தொடங்குவதற்கு முன்பாக தன்னை எதிர்த்து போர் புரியக்கூடிய எதிரணியை ஒரு முறை பார்வையிட்டார். அவ்விடத்தில் தன்னுடைய உறவினர்கள், நண்பர்கள், ஆசிரியர்கள் என தனக்கு நெருக்கமானவர்கள் இருப்பதை கண்டதும் அவர்களிடத்தில் போர் புரிய மனம் கொள்ளாமல் போர் புரிய வேண்டுமா என்ற எண்ணத்தோடு போரிட மறுத்தார். அர்ஜுனன் தன்னுடைய மனதில் எழுந்த எண்ணங்களால் போரிட மறுப்பதை உணர்ந்து கொண்ட முக்காலமும் உணர்ந்த கிருஷ்ணர் அர்ஜுனனை நோக்கி தர்மத்திற்காக போராடும் பொழுது உறவு முறைகள் குறுக்கிடக்கூடாது என்பது குறித்து அவருக்கு விளக்கமாக கூறினார். அந்த விளக்கத்தில் உள்ள தத்துவங்கள், யோகங்கள் போன்றவற்றையும் தெரிவித்திருந்தார். அந்த கருத்துக்கள் இன்றளவும் அனைத்து மனிதர்களுக்கும் பயன்படக்கூடிய அதி பொக்கிஷமாக கருதப்படக்கூடிய பகவத்கீதையாகும். பகவத்கீதையில் கிருஷ்ணர் சொல்வதாக 620 ஸ்லோகங்களும், அர்ஜுனன் சொல்வதாக 57 ஸ்லோகங்களும், சஞ்சயன் சொல்வதாக 67 ஸ்லோகங்களும், திருதராஷ்டிரன் சொல்வதாக ஒரு ஸ்லோகம் என மொத்தம் 700 ஸ்லோகங்களில் 18 அத்தியாயங்களையும் கொண்டதாகும். பகவத்கீதையில் உள்ள பொருட்கள் யாவை? பகவத்கீதையில் உள்ள கருத்துக்கள் யாவும் மனிதர்கள் அமைதியாக வாழவும் என்னென்ன கர்மங்களை செய்ய வேண்டும் என்பதையும் எந்தெந்த தர்மங்களையும் புரிய வேண்டும் என்பதையும் பகவான் உரைக்கின்றார். மகாபாரதம் ஓர் பார்வை. மகாபாரதத்தில் போர் நடைபெறும் இடத்தில் கீத உபசாரம் செய்ய வேண்டிய சூழ்நிலை எவ்விதம் ஏற்பட்டது என்று நாம் பார்ப்போம். பேராசையும் பொறாமையும் ஒருவரை எவ்விதம் வழி நடத்தும் என்பதையும், இவ்விரண்டும் என்னவெல்லாம் செய்யும் என்பதையும், அதனால் என்ன நிகழும் என்பதையும் எடுத்துரைப்பது மகாபாரதம் ஆகும். அடுத்த தொடரில் பகவத்கீதையின் தொடர் அத்தியாயங்களை பார்க்க இருக்கின்றோம். நன்றி.